ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் பார்க்க போகிறேன்னா ஹெல்த்தியான சாலட் தான் செய்கிறேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து குக்கும்பர், வெங்காயம், தக்காளி, முளைக்கட்டிய பச்சை பயிறு, அதுக்கப்புறம் வந்து கருப்பு கொண்டக்கடலை. இது வந்து வேக வச்சு எடுத்திருக்கேன். இதை வந்து ஹாட் வாட்டரில் அப்படி போட்டு உடனே எடுத்துடணும் நம்ம. அதுக்கப்புறமா வந்து நான் வந்து ஆப்பிள் எடுத்திருக்கேன். மாதுளம் பழம் இருந்தாலும் எடுத்துக்கலாம், இல்லைன்னா ஃப்ரூட்ஸ் வந்து நம்ம அவாய்ட் பண்ணிடலாம். வாங்க ஒன்று ஒன்றா ஆட் பண்ணலாம். வெங்காயம், தக்காளி, அப்புறம் வந்து குக்கும்பர், கேரட் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட்டே கூட இதை எடுத்துக்கலாம். வெயிட் லாஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இது வந்து வேக வச்சு கொண்டக்கடலை நீங்கள் வேக வைக்காமல் கூட ஊற வச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து வேக வச்சுருக்கேன். இது வந்து முளைக்கட்டிய பச்சை பயிறு. ஆப்பிள் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். மாதுளம்பழம் இருந்தால் கூட சூப்பராக இருக்கும். ஆப்பிள் வேண்டாம்னா அவாய்ட் பண்ணிவிடுங்க. இதுக்கப்புறமா வந்து கொஞ்சமாக சால்ட் சேர்த்துக்கலாம். கொண்டக்கடலையில் தான் வந்து சால்ட் சேர்த்துருந்தேன், வேறு எதுலேயும் சேர்க்கல. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக மிளகு பொடி, சாட் மசாலா இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. குவார்ட்டர் லெமன் வந்து பிழிஞ்சிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக அருமையாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். கொண்டக்கடலை வந்து நைட்டே வந்து நம்ம ஒரு 8 ஹவர்ஸ் வந்து ஊற வச்சு எடுத்து வச்சிடணும். சூப்பராக இருக்கு பாருங்கள். பிரேக்ஃபாஸ்ட் பதிலாக இதே நம்ம சாப்பிட்லாம். வெயிட் லாஸ்க்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் நீங்கள் வந்து ஸ்நாக்ஸாக கொடுத்து அனுப்பலாம். இதில் வந்து ஃப்ரூட்ஸ் சேர்த்துக்கலாம், மாதுளம்பழம் அதெல்லாம் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வேணால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பிடிச்சி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. வந்து தயிர் கூட நம்ம சேர்த்துக்கலாம் வேணும்னா. இப்போது சர்வ் பண்ணலாம். இது வந்து ஃபில்லிங்காக இருக்கும் நம்ம சாப்பிட்டோம்னா மார்னிங்கில். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பர் ரெடி ஆயிடுச்சு. ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.